Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். முதல்ல மேசராசி நேயர்களுக்கு. மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு தொழிலில் பெரும் மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரத்தில் அனுகூலமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. நாங்க தொழில் பண்ணல, நாங்க அலுவலகத்துல தான் வேலை செய்யறோம், மாச சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போறோம் அப்படின்னா அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய மேஷ ராசியை சேர்ந்த நேயர்களுக்கும் உங்களுடைய அலுவலகத்துல உங்களுக்கு எல்லோரும் பாராட்டும்படியான காரியத்தை செய்யக்கூடிய, அதிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. மேஷ ராசியினர் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்கு இன்றைய நாள் தொழிலில் மேன்மையையும் நன்மையையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது. இன்றைய நாள் குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். குழந்தைகள்னாவே மகிழ்ச்சி தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையா குழந்தைகளை வளர்க்குறவங்களுக்கு தெரியும், காலையில அவங்கள பள்ளிக்கு கிளப்பும் போது தெரியும் எப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு. அதனால குழந்தைகளால் மகிழ்ச்சி எல்லோருக்குமே உண்டு. சில சமயம் அவங்களால கஷ்டம் இருக்கும், சில சமயம் என்னடா நம்ம சொன்ன பேச்சை கேட்க மாட்டேன்றாங்களேன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. முக்கியமா இன்றைக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி. குழந்தைங்க வந்து அவங்க படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல அவங்க நிறைய மதிப்பெண் வாங்குறது, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்த நல்லா பேசுறது, நல்ல நடனம் ஆடுறது, ஆசிரியர்கள் கூப்பிட்டு பாராட்டுறது, இந்த மாதிரி குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நாள் அமைகிறது. ஜாதகத்துல நம்ம பார்க்கும்போது குரு அப்படின்றது குழந்தையை குறிக்கக்கூடியது, 5ஆம் இடம் அப்படின்றது மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது. கோச்சாரத்துல சந்திரன் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்துதான் நம்ம சொல்லுவோம். இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. தினமும் என் குழந்தையால எனக்கு மகிழ்ச்சி தான், எனக்கு மகிழ்ச்சியே என் குழந்தை தான் அப்படின்னாலும் கூட அந்த மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக ரிஷபராசினருக்கு இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்கள், உங்கள யாராவது இடமாற்றம் வேணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, வேற வீடு மாறலாம்னு நினைக்கிறோம், வேற ஊருக்கு போலான்னு நினைக்கிறோம், வேற அலுவலகம் மாறலான்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் வேணும், பணி மாற்றம் இடமாற்றம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் தெரியக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. நான் பிறந்த ஊர்ல இருந்து ரொம்ப தூரம் பயணம் பண்ணி அலுவலகத்துக்கு போறேன், அதனால அலுவலகம் இருக்க ஊர்லயே நான் போய் வீடு பார்த்து இருக்கலாம்னு பாக்குறேன், இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு எண்ணம் இருந்ததுன்னா இடம் மாற்றம் பற்றிய உங்களுடைய எண்ணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் தெரியக்கூடிய ஒரு நாள், அதுக்கான வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு நாள். சில பேர் சொல்லுவாங்க, வீடு தேடிக்கிட்டே இருக்கோம் கிடைக்கவே இல்லை, வீடு கிடைச்சா மாறிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடம் மாற்றம் பற்றிய உங்களுடைய எண்ணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் மிதுனராசி நேயர்களுக்கு அமைகிறது. கடகராசி 12 ராசியில கடகராசி தான் எப்ப சனி பெயர்ச்சி வரப்போகுது வரப்போகுது அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எதுனா கடகம். இன்னும் சில நாட்களே இருக்கின்றன அஷ்டம சனி முடிகிறதுக்கு. கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் ஏதாவது சின்ன சின்ன காரிய தடைகளை கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது சில சமயம் அது வெற்றிகரமா முடிஞ்சிடும், சில சமயம் எந்த நேரத்துல ஆரம்பிச்சேனே தெரியல, முடியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இன்றைய நாள் உங்களுக்கு ஏதாவது காரிய தடைகளை கொடுக்கலாம். நான் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒண்ணும் இல்லை, இப்ப நீங்க கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. வழக்கமா போற ஆட்டோ டிரைவர் வந்த உடனே கோவிலுக்கு போயிட்டு அப்புறமா அலுவலகம் போலான்னு நினைக்கிறீங்க. எப்பவும் 8 மணிக்கு வர ஆட்டோ டிரைவர் அன்னைக்கு 8:15 வந்தா நம்ம கோவிலுக்கு போக முடியுமா? அலுவலகத்துக்கே நேரம் ஆயிடுச்சு, இதுல எங்க கோவிலுக்கு போறது அப்படின்னா அதை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அப்போ நம்ம போகணும்னு நினைச்ச அந்த கோவிலுக்கு போக முடியாதபடி ஒரு தடை வருது இல்லையா? இப்படி ஏதாவது நாம செய்ய நினைச்ச காரியத்துல சின்ன சின்ன தடைகள் வரலாம். அதுக்காக மனம் தளராதீங்க, இது தற்காலிகமானதுதான். ஏதாவது சின்ன சின்ன காரிய தடைகள் வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் கடகராசினருக்கு அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு புது புது விஷயங்களில் ஆர்வம் வரலாம். அது எப்படி புது புது விஷயங்களில் ஆர்வம் வரலாம் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட பங்கு சந்தை பத்தி சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. உடனே ஏதோ பங்கு சந்தை பத்தி எல்லாம் சொல்றாங்களே, அதுல முதலீடு பண்றதை பத்தி எல்லாம் சொல்றாங்களே, இந்த ஷேர் மார்க்கெட்னா என்ன, நம்ம தேடி தேடி தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு அந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிப்போம் இல்லையா? இப்ப தரிசனம்ல நீங்க ராசி பலன் பாக்குறீங்க, jodhidam தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் வருது அப்படின்னு அதுக்கான விஷயங்களை தேடுறது. இப்ப எல்லாரும் ஏஐ தொழில்நுட்பம் பத்தி நிறைய கத்துக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க, இனிமே எதிர்காலம் வந்து ஏஐ தான் சொல்றாங்க அப்படின்னு. அந்த மாதிரி புது புது விஷயங்களில் ஆர்வம் வரக்கூடிய ஒரு நாளாகவும், அதை பற்றி தேடி தேடி அந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்னொன்னு, ஒரு விஷயத்துல ஆர்வம் வந்துட்டாவே நாம அதை தெரிஞ்சுக்கோமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பும் இருக்கணும் இல்லையா? இப்ப பங்கு சந்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் வருது, ஆனா அதுக்கு யாரு வழிகாட்டுவா? அப்படி நமக்கு ஒரு விஷயத்துல ஆர்வம் ஏற்பட்டு அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த வழிகாட்டக்கூடிய ஆட்களுடைய நட்பு கிடைக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. புது புது விஷயங்களில் ஆர்வம் வரக்கூடிய ஒரு நாளாக சிம்ம ராசினருக்கு இன்றைய நாள் அமைகிறது.
கன்னிராசினருக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டிய ஒரு நாள். பொதுவாகவே கன்னிராசினர் ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க அப்படின்றது ஒரு ஜோதிட விதி. ஏன் அப்படின்னா புதன் என்பது புத்தியை குறிக்கும். நவ கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குணம் உண்டு. அப்படி புதன் என்பது புத்தியை குறிக்கும். புத்தியை குறிக்கக்கூடிய புதன் ஆட்சி பெறுகிற வீடு, உச்சம் பெறுகிற வீடு, அந்த புதனுடைய மூல திரிகோண வீடு கன்னி. பொதுவாகவே இந்த கன்னி மிதுனம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு பிரச்சனையை எப்படி அணுகணும், எங்க பேசணும், எங்க அமைதியா இருக்கணும், எங்க பொறுமையா இருக்கணும், இந்த மாதிரியான புத்திசாலித்தனங்கள் மிகுந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. கன்னிராசினர் இன்றைய தினம் பொறுமையா இருக்கணும், தேவையில்லாம கோவப்படக்கூடாது. என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைக்கு கன்னிராசினருக்கு. இன்றைய தினம் ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வரலாம். செலவு செய்தே ஆகணும், இது நமக்கு கண்டிப்பா வேணும்ன்ற விஷயத்துக்கு செய்யறதெல்லாம் செலவே கிடையாது. ஆனா தேவையில்லாம இதை வாங்கலாமே, அவங்க வீட்டுல அது இருக்குன்னு சொல்றாங்களே, அதனால நாம ஒண்ணு வாங்கி பார்ப்போமே, இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்க போற இடத்துல இன்னும் ஒரு 2 ட்ரெஸ் வாங்குறது, இந்த மாதிரியான செலவுகள் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து நிதானமாக பணத்தை செலவு பண்ண வேண்டிய நாள் துலாம் ராசியினருக்கு. செலவே பண்ணாமலாம் இன்னைக்கு இருக்க முடியாது. ஏற்கனவே வர்ற வருமானம் செலவாகிட்டே இருக்கு, சேமிக்கவே முடியல, இந்த மாதிரிதான் நிறைய பேர் சொல்றாங்க. இன்றைய நாள்ல நீங்க ஒரு பொருள் வாங்கும்போது இது உண்மையாகவே இது நமக்கு தேவையா, இது இல்லாம நம்மளால இருக்க முடியுமா, இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கலாமா அப்படின்னு யோசிச்சு நிதானமா இருங்க. தேவையில்லாத செலவுகளை இன்றைய தினம் துலாம் ராசியினர் செய்ய வேண்டாம். காலபுருஷனுக்கு 8வது வீடு. பொதுவா ஜோதிடத்துல 8 அப்படின்றத துர்ஸ்தானம்னு சொல்லுவோம். 12 கட்டம் இருக்கா? காலபுருஷனுக்கு 12 கட்டம் இருக்கு, 12 ராசிக்கும். ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு பேர் உண்டு. குடும்பஸ்தானம், தொழில் ஸ்தானம், புத்திரஸ்தானம். ஆனா இந்த 8ஆம் இடத்துக்கு என்ன பேருனா துர்ஸ்தானம். இருக்கிற கஷ்டமெல்லாம் அதுல மட்டும்தான் இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் துர்ஸ்தானம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு 8வது வீடு விருச்சிகம். இன்றைய தினம் விருச்சிக ராசியினர் நீங்களா போய் ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்காதீங்க. அதென்ன நாமளா போய் சிக்கல்ல மாட்டிக்கிறது அப்படின்னா, சமூக வலைதளங்கள்ல கூட பாருங்களேன், யாரோ யாரையோ ஏதாவது சொல்லலாம் அப்படின்னா இன்னைக்கெல்லாம் அநாகரிகமா கமெண்ட் போடுறதெல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. சர்வசாதாரணமா கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒண்ணு நீங்க சொல்ல போய் அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். என்ன தைரியத்துல அந்த மாதிரிலாம் கமெண்ட் போடுறாங்க, யாரு என்ன செஞ்சிருவா அப்படின்றதுனால தானே.
ஆனா நீங்க விருச்சிக ராசியினர், பொதுவாகவே எல்லா ராசியினரும் ரொம்ப நாகரிகமா தான் கமெண்ட் பண்ணணும், நல்லவங்களா தான் இருக்கணும். முக்கியமா இன்றைக்கு விருச்சிக ராசினர் நீங்களா போய் ஏதாவது சிக்கல் வம்புல மாட்டிக்க வேண்டாம். தேவையில்லாம வம்புக்கு போறது, தேவையில்லாம சண்டைக்கு போறது, நான் யார் தெரியுமா அப்படின்னு கேட்டு அப்புறம் ஐயோ மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு போய் கேட்கிற இந்த நிலைமைக்கு நாமளே ஆளாயிடக்கூடாது. நமக்கு நாமே சிக்கல்களை, வம்பு வழக்குகளை, பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கணும் அப்படின்றதுதான் விருச்சிக ராசினருக்கு இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய ராசி பலன். இன்றைய தினம் ஏதாவது சின்ன சின்ன தடங்கல்கள் வரலாம். இன்னைக்கு இந்த விஷயத்த முடிச்சுடணும்னு நினைச்சேன், இன்னைக்கு இந்த விஷயத்த ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள ஒரு தடங்கல் வந்துருச்சு, இந்த மாதிரிலாம் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? தனுசு ராசியினர் ஏதாவது சின்ன சின்ன தடங்கல்கள் வரலாம். உடனே மனசுலாம் உடஞ்சு போயிடக்கூடாது. அதை நாளைக்கு சரி பண்ணிடலாம், நாளானைக்கு சரி பண்ணிடலாம். ஏதாவது நீங்க ஆரம்பிக்க கூடிய ஒரு விஷயத்துல அல்லது ஏதாவது நீங்க செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரியத்துல, இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சிடலான்னு பேங்க்குக்கு போனேன், நாளைக்கு வர சொல்லிட்டாங்க, இல்ல மேனேஜர் லீவுன்னு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது காரியத்துல சின்ன சின்ன தடங்கல்கள் வரலாம். பொறுமையா இருங்க தனுசு ராசியினர். இன்றைய நாள் பல வகையிலும் வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. எப்பவுமே நம்ம இந்த ராசி பலன்லாம் பார்க்கும்போது கோச்சாரத்துல நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி இதெல்லாம் வச்சு இன்றைய தினம் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு இருந்தா கண்டிப்பா அந்த வெற்றி கிடைக்கும். அந்த காலத்துல மன்னர்கள்லாம் போருக்கு கிளம்பும் போது ஏன் நாள் நட்சத்திரம்லாம் பார்த்தாங்க, எந்த நாள்ல போர் தொடங்கலாம், எந்த நாள்ல போருக்கு கிளம்பலாம், இதெல்லாம் ஏன் பார்த்தாங்கன்னா அந்த நாள் அவங்களுக்கு வெற்றியை தருமா அப்படின்னு பாக்குறதுக்காக தான். மகர ராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இந்த தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியம் அனைத்தும் வெற்றியை தரக்கூடிய நாளாக, காரிய வெற்றியை உங்களுக்கு தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. இன்றைய நாள் நீங்க ரொம்ப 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 விவேகமாக இருக்க வேண்டிய நாள். அதென்ன விவேகம்? ஒரு வார்த்தைக்கு முன்னாடி வி அப்படின்ற எழுத்து வந்ததுன்னா அது இல்லை அப்படின்னு அர்த்தம். மலன் அப்படின்னா குற்றமுடையவன், மலம்னா குற்றம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். குற்றத்தை செய்பவன், குற்றத்தை செய்தவன், அவனுக்கு பேரு தான் மலன். அதுக்கு முன்னாடி ஒரு வி சேர்த்தா விமலன் அப்படின்னா குற்றம் இல்லாதவன். நாயகன்னா தலைவன், விநாயகன்னா தலைவன் இல்லாதவன், தனக்கு மேல ஒரு தலைவன் இல்லாதவன், அவனுக்கு பேர் தான் விநாயகன். விநாயக பெருமானுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதுதான். அந்த மாதிரி வேகம்னா என்ன? வேகமா இருக்கிறது, அவசரமா முடிவெடுக்கிறது, படபடன்னு பேசுறது, இதெல்லாம் வேகம். அதுக்கு முன்னாடி வி அப்படின்ற ஒரு எழுத்து போட்டீங்கன்னா விவேகம்.
வேகமா இல்லாம இருக்கிறது, பொறுமையா இருக்கிறது, நிதானமா இருக்கிறது, பதட்டப்படாம இருக்கிறது, இதுதான் விவேகம். வேகம்ன்றது நமக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அவசரப்பட்டு பேசிட்டேனே, அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேனே, அவசரப்பட்டு பண்ணிட்டேனே. ஆனா விவேகமா இருந்தா அது நமக்கு நன்மையைத்தான் தரும். கும்பராசினர் இன்றைக்கு முழுக்க முழுக்க விவேகமாக நீங்கள் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. குடும்பத்தினரின் கரிசனத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. குடும்பம் அப்படின்னு இருந்தா அதுல அன்பு, கரிசனம், இரக்கம் இதெல்லாம் இருக்கணும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. சில பேர் சொல்லுவாங்க, குடும்பத்துக்காக நான் உழைக்கிறேன், ஆனா யாருக்குமே என் அருமை தெரிய மாட்டேங்குது, நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிறேன், என்னத்தை பெருசா பண்ணிட்ட அப்படிதான் கேட்கிறாங்களே தவிர, பாவம் இந்த குடும்பத்துக்காக இந்த ஜீவன் கஷ்டப்பட்டு உழைக்குதே அப்படின்னு யாருமே உணர மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நாமளே கூட அப்படி நினைச்சிருப்போம், எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஏன் குடும்பத்துல யாருமே நம்மள புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம கிட்ட அன்பா நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம கஷ்டத்தை வந்து இந்த குடும்பத்துக்காக தானே நீ கஷ்டப்படுற அப்படின்னு அன்பா பேச மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியெல்லாம் மனசுல கேள்விகள் இருக்கும். மீனராசினருக்கு இன்றைய நாள் குடும்பத்தினர் உங்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு உங்களுக்கு அன்பை, கரிசனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.